காங்கிரஸ் கட்சி பத்தாண்டு காலம் நீடிப்பதற்கு காரணமே ஒய் எஸ் ஆர் ராஜசேகர் ரெட்டி தான்.
ஒய்எஸ்ஆர்
பத்தாண்டு காலம் காங்கிரஸை காப்பாற்றியது. அரசியலை தாண்டி இரண்டு குடும்ப உறவுகளும் கிறித்துவ ஆந்திரா யாருக்கு சொந்தமானது?
ஒய்எஸ்ஆர் தான்
ஒய்எஸ்ஆர். ஒய்எஸ்ஆர் இல்லைன்னா இன்னைக்கு ஆட்சியே இல்லை. அம்பானியை விட உயர்ந்த இடத்துல வச்சிருந்தாங்க ஒய்எஸ்ஆர்.
ஒய்எஸ்ஆர்
எரிவாயு ஆலை பின்னணி அரசியல் தான் விமான விபத்தில் மரணம் அடைந்தார்.
அவருடைய
ஒய்எஸ்ஆர் உடைய மகனான ஜெகன்மோகன் ரெட்டியை முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார வைக்க சொல்லி கடுமையான அழுத்தம். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல இந்திரா காந்தி மரணம். ஒரு பேராசிரியை அவருடைய வாழ்க்கை வரலாற்றை எழுத வந்தா வாழ்க்கையிலே ஒட்டிக்குது அந்த அம்மா. இவரு சந்திரபாபு நாயுடு, அவர் ஜெகன்மோகன் ரெட்டி.
ரெட்டி.
பழைய ஆட்கள் எப்பவுமே ஒரு பெரிய வளையத்துல அதிகாரத்துல தொடர்புல இருப்பாங்க. பார்ப்பதற்கு pavan Kalyan போறாரு, அவர் உள்ள விடல. அவர் தெருவில் உட்கார்ந்து தர்ணா பண்றாரு, நாயுடு அழுகிறாரு. ரோஜாவை போன்ற அரசியல் அரிச்சுவடியே தெரியாத மங்குனி அமைச்சர்கள். இதை இதெல்லாமே நாயுடு சமூகம்.
சக்தி சினி நியூஸ் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இடையே இணைஞ்சிருக்கிறவங்க மூத்த பத்திரிகையாளர் தமிழ தமிழா pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ தமிழ்நாட்டை தாண்டி ஆந்திராவை பத்தி தான் தமிழ்நாடு முழுக்குமே பேசிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் வந்து இப்ப நடந்து முடிஞ்ச லோக்சபா தேர்தல்ல ஆந்திராவை சேர்ந்த சந்திரபாபு நாயுடு அவங்களுடைய சப்போர்ட்னால கொஞ்சம் ஸ்ட்ராங்கா மந்திரி சபை எல்லாமே அமைச்சு இப்ப இருக்கிறார் மோடி அவர்கள் அப்படின்ற ஒரு காரணம். இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா ஆந்திராவுல ஒய்எஸ்ஆர் அப்படின்ற கட்சியை வந்து மறுபடியும் ரெண்டாவது வாட்டி ஃபர்ஸ்ட் டைமா சிஎம் ஆகி கட்சி பெரிய அளவுல வளர்ச்சி கொண்டு வந்தவர் ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள். அவங்களுடைய அப்பாவை பத்தி பேசி எல்லாம் பேசி ஃபர்ஸ்ட் டைம் அவர் சிஎம்மா வரும்போது ஆந்திரா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாருமே வந்து அந்த அளவுக்கு கொண்டாடினாங்க. அவரால் நூக் அண்ட் கார்னர்ல சதா சாதாரணமா அவர் வந்து பார்க்கலாம் நம்ம அந்த அளவுக்கு அவர் வந்து எங்க எல்லாருக்கும் ஒரு காமன்கான ஒரு பப்ளிக்கான ஒரு சிஎம்மா தான் நாங்க பாக்குறோம்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. நம்மளும் பக்கத்து ஸ்டேட்ல இந்த மாதிரி சிஎம் நம்ம ஊர்ல எல்லாம் இருக்கக்கூடாதான்லாம் கூட ஃபீல் பண்ற அளவுக்கு இருந்தது. அந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்ச அவரு இப்போ இந்த எலெக்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா டபால்னு அப்படியே திருப்பி போட்ட மாதிரி ஒரு பெரிய வீழ்ச்சியை வந்து சந்திச்சிருக்கிறாரு. இப்போ வரைக்கும் அவருடைய ஆட்சியில் நடந்த நிறைய விஷயங்கள் வந்து பேசும் பொருளா மாறி இருக்குது. சோ இது அவருடைய வளர்ச்சியா இருக்கட்டும் இல்ல வீழ்ச்சியா இருக்கட்டும், இதை எப்படி பாக்குறீங்க? இதை பத்தின உங்களுடைய கருத்து?
ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் இது அவங்க அப்பா பெயர்லேயே ஜெகன்மோகன் ரெட்டி வைத்திருக்கிற அந்த கட்சி. ரெண்டாயிரத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி நாலு, ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்தாண்டு காலம் மன்மோகன் சிங் தலைமையில காங்கிரஸ் கட்சி பத்தாண்டு காலம் நீடிப்பதற்கு காரணமே ஒய்எஸ்ஆர் ராஜசேகர் ரெட்டி தான்.
ஒய்எஸ்ஆர்
காரணம், உடை அதாவது பிளவுபடாத ஆந்திராவில் நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்டு போய் நீங்க சோனியாவுக்கு கொடுத்தவர் ஒய்எஸ்ஆர் ராஜசேகர் ரெட்டி தான்.
கொடுத்தாரு.
இதுதான் பத்தாண்டு காலம் காங்கிரஸை காப்பாற்றியது. இது இதுதான் அவருக்கு மரணத்திற்குமான காரணமா மாறி போச்சு. என்ன காரணம்னா, ஒய்எஸ்ஆர் ஒரு கிறித்துவ குடும்பத்தை சேர்ந்தவர், சோனியா கிறித்துவ குடும்பத்தை சேர்ந்தவர். அப்போ இவங்க ரெண்டு பேருக்குமே அரசியலை தாண்டி இரண்டு குடும்ப உறவுகளும் கிறித்துவ உறவு. ஆந்திரானா ஒய்எஸ்ஆர் விஷயத்துல அந்த மாதிரி தலையிடவே தலையிடாது சோனியா. அம்பானிக்கு சொந்தமான ஒரு எரிவாயு ஆலை, அந்த ஆலைய ஒய்எஸ்ஆர் மூட சொல்றாரு. சோ
எந்த ஒரு இதுவுமே இல்லாம
சோனியாட்ட அம்பானி போய் அந்த எரிவாயு ஆலையை நடத்தணுங்கிறாங்க.
இவங்க விடல.
ஆந்திராவில் நான் ஒய்எஸ்ஆரையும் நீ பார்த்துக்க, ஆந்திரானா நான் அவளை உள்ள வரமாட்டேன். ஆந்திரா யாருக்கு சொந்தமானது?
ஒய்எஸ்ஆர் தான்,
ஒய்எஸ்ஆர். ஒய்எஸ்ஆர் இல்லைன்னா இன்னைக்கு ஆட்சியே இல்லை. அதனால அம்பானிக்கு சோனியா காந்தி அம்பானியை விட உயர்ந்த இடத்துல வச்சிருந்தாங்க ஒய்எஸ்ஆர்.
ஒய்எஸ்ஆர்
அப்போ இந்த எரிவாயு ஆலை பின்னணி அரசியல் தான் விமான விபத்தில் மரணம் அடைந்தார்.
அவருடைய
பல ரகசியங்கள் இருக்கு. இதெல்லாம் ஆயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடி, ஒரு லட்சம் கோடி ரகசியம். நம்ம தெருக்கோடியிலிருந்து அதெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது. அப்போ இது மரணம் அடைந்த பிறகு அதே ஆந்திராவில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் எல்லாம் இளைய, அதாவது ஒய்எஸ்ஆருடைய மகனான ஜெகன்மோகன் ரெட்டியை முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார வைக்க சொல்லி கடுமையான அழுத்தம் சோனியா காந்திக்கு.
சோனியா காந்தி
அப்போ சோனியா அதை தவிர்க்கிறார். ஏன்னா மூத்த தலைவர்களாக இருக்காங்க. இங்க ஆளுநராக இருந்தா ரோசையா போன் ஆஹ் அவரை முதல்வராக்குறாங்க.
அவரும் அங்க இருக்கிறாரு.
முதல்வராக்கி மீதி காலம் ஓடுது. ஓடிய பிறகு ஜெகன்மோகன் ரெட்டி என்ன பண்றாரு? காங்கிரஸை உடைக்கிறார்.
உடைக்கிறாரு
உடைச்சு அப்பா பேர்லயே காங்கிரஸ் கட்சியை உருவாக்குறாரு, ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ். இதுதான் ஜெகன்மோகன் ரெட்டியினுடைய அரசியல் என்ட்ரி. ஆன பிறகு பல வழக்குகள் யார் மேல? ஜெகன்மோகன் மேல. சிறையில பல ஆண்டுகள், சிறையில் வெளியே வந்த பாத யாத்திரை, அனைத்து சட்டமன்ற தொகுதிகளும் பாத யாத்திரை மூலம் ஒரு கடுமையான அரசியல் பண்றாரு காங்கிரஸுக்கு எதிர். காங்கிரஸ் காணாம போகுது. நாயுடு, சந்திரபாபு நாயுடு சிஎம் ஆயிடுறாரு. காங்கிரஸை ஒழித்ததே யாருன்னு கேட்டா ஜெகன்மோகன் ரெட்டி தான்.
ஜெகன்மோகன் ரெட்டி.
சந்திரபாபு நாயுடு முதலமைச்சர். மீண்டும் ஆட்சியை பிடிப்பதற்கு மறு மறுபடியும் ஐந்து ஆண்டு காலம் பாத யாத்திரை. எதிர்கட்சி தலைவராகிறார் முதல் முறை. ரெண்டாவது தடவை ஆட்சிக்கு வந்துடுறார்.
ஆட்சி
ஆட்சிக்கு வந்த பிறகு ஜெகன்மோகன் ரெட்டியினுடைய ஆட்சி என்பது மிகப்பெரிய ஜாம்பவான் சந்திரபாபு நாயுடு, என்டிஆர் உடைய மருமகன்.
மருமகன்,
இன்னும் சொல்ல போனா தெலுங்கு தேசம் என்பதுதான் ஆந்திராவுடைய ஒன்றுபட்ட ஜாம்பவான்.
எல்லாருக்குமே ரொம்ப பரிச்சயமான ஒரு கட்சியா இருந்தது.
ஆ அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல இந்திரா காந்தி மரணம், இந்தியா முழுக்க காங்கிரஸ் ஜெயிக்குது, ஆந்திராவில் என்டிஆர் ஜெயிக்கிறார்.
அந்த அளவுக்கு அவருக்கான பவர்ஃபுல் வந்து அப்ப இருந்தது.
பவர் அவர் அவருடைய மகளின் கணவர் யாரு? சந்திரபாபு நாயுடு.
சந்திரபாபு நாயுடு,
அப்போ ஒரு காலகட்டத்துல அவர் என்ன பண்றாரு, லட்சுமி பார்வதி ஒரு பேராசிரியை, அவருடைய வாழ்க்கை வரலாற்றை எழுத வந்தா வாழ்க்கையிலே ஒட்டிக்குது அந்த அம்மா. இரண்டாவது மனைவி ஆயிருது. ஆன உன்னையுமே குடும்பம் பூரா கோஷ்டி சேர்ந்து என்டிஆருக்கு எதிராக அனைவரும் சந்திரபாபு நாயுடு தலைமையில ஒண்ணு கூடுறாங்க. ஒண்ணு கூடி கட்சி ஆட்சி அதிகாரம் எல்லாம் எங்க போயிடும்? இரண்டாவது மனைவிட்டு அதிகாரம் போயிடும். போகக்கூடாது என்பதற்காக அந்த அதிகாரத்தை சந்திரபாபு நாயுடம் திசை திருப்பி தெலுங்கு தேச கட்சி ஒட்டு மொத்தமாக சந்திரபாபு நாயுடு கைக்கு கொண்டு வந்து சேர்த்தது என்டிஆர் குடும்பம்.
சந்திரபாபு நாயுடு
இவ்வளவு பெரிய போராட்டம் பண்ணவரை ஜெகன்மோகன் ரெட்டி மிக எளிதாக காலி பண்ணிட்டு சிஎம் ஆயிட்டார். நீங்க சந்திரபாபு நாயுடு இவங்க அப்பா ராஜசேகர் எப்படி எப்படி அரசியல் அப்புறப்படுத்தினார்னா, இவர் ஒரு ஹைடெக் முதலமைச்சர், நான் விவசாயிகளின் முதலமைச்சர், நான் விவசாயி.
முதலமைச்சர். நான் ரொம்ப பாமர மனுஷன், என்கிட்ட எல்லாருமே வரலாம், ஆனா இவர் அப்படி கிடையாதுன்ற மாதிரிதான் அவருடைய பிரச்சாரம் எல்லாம் அப்ப இருந்தது.
ஆஹ் ஆஹ் பில் கிளின்டன் வந்தாலும் ஆந்திரா தான் போவார், நாயுடு வீட்டுக்கு போவார். டோனி பிளேயர் வந்தாலும் நேரா யார் வீட்டுக்கு போவார்? நாயுடு வீட்டுக்கு தான்.
சந்திரபாபு நாயுடு வீட்டுக்கு தான் போவார்.
Laptop C M, hitech C M. நீங்க தமிழ்நாடு, கர்நாடகா, பெங்களூர் ரெண்டுமே ஐடி எதை பார்த்து வளர்ந்தது?
ஹைதராபாத்தை பார்த்தது
ஹைதராபாத்தை பார்த்து. International city. அப்ப சில ஆந்திராக்காரன் நிறைய பேர் அமெரிக்காவில் இருப்பது காரணம் நாயுடு.
சந்திரபாபு நாயுடு.
இதுதான் அரசியல். அப்போ நாயுடுவை ஒரு இளைஞன் காலி பண்ணி சிஎம் ஆயிட்டார். சிஎம் ஆன பிறகு அரசியலே தெரியல, அரசியல தெரியல. அரசியல் தெரியாதனுடைய விளைவு சகோதரி வெளியேற்றம், தாய் வெளியேற்றம். அரசியல் தெரியல, சொந்த குடும்பத்தை கட்சிக்குள்ள வச்சுக்க முடியல. அந்த அம்மா காங்கிரஸுக்கு போய் வீதி வீதியா போய் அண்ணனை அரசியல் எதிர்த்து அரசியல் பண்ணுது. ஆறு முறை மின்சார விலை ஏற்றம், வீட்டு வரி பலமுறை ஏற்றம், அனைத்து பொருள்களுக்குமே வரி விதிப்பு. ரிஷிகொண்டா பகுதியில ஐநூறு கோடி ரூபாய்க்கு ஆடம்பர பங்களா.
அது இப்ப ரீசெண்டா வந்து ரொம்ப நாளா இருக்குதே, என்னது அதுன்னு பாக்கலான்றதுக்காக பப்ளிக் அலௌடே இல்லாம இருந்தது. ஆனா இப்ப பார்த்தா எல்லாரும் போய் அந்த வீடியோ எடுத்து போடுறாங்க. இவ்வளவு நாள் அப்படி ஒரு அங்க ஒரு பேலஸே கட்டி மஹால் மாதிரி கட்டி வச்சிருக்காங்க, யாருக்குமே தெரியவே இல்லை. எதுக்கு அங்க கட்டியிருக்கிறாரு, அது ஒரு சொந்த இடமா இல்லைன்னா கவர்மெண்ட்டுக்காக கட்டியிருக்கிறாங்களா, அதை பத்தின ஒரு விவரமும் இது வரைக்கும் தெரிவிக்கலன்றது வந்து ஒரு பெரிய பேசும் பொருளா மாறி இருக்குது.
அதாவதுமா அரசு நிலம்தான் அது. சுற்றுச்சூழல் பாதிப்புக்காக ஒரு மலை அடிவாரத்துல செயற்கை நீரு நீரூற்றுக்கள், பிரம்மாண்ட படுக்கை அறைகள், ஹோம் தியேட்டர், நீச்சல் குளம், அதிகாரிகள் அவுட் ஹவுஸு, இதை தாண்டி ஒரே நேரத்தில் ஒரு ஐநூறு பேர் பொதுக்குழு செயற்குழு நடத்துவதற்கான இடம். அவர் என்ன முடிவு பண்ணிட்டாருன்னா, இனிமே ஆந்திர அரசியலே நம்மளுதாயா.
ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்திருக்கிறாரு.
ஆஹ் ஆனா அடியில என்னன்னா ஆட்சி அங்க நாயுடு ரெட்டி பாலிடிக்ஸ். நாயுடு இவரு சந்திரபாபு நாயுடு, அவர் ஜெகன்மோகன் ரெட்டி.
ரெடி பாலிடிக்ஸ் இருக்குது. ரெட்டி
ரெட்டி நாயுடு தான் அங்க அரசியல். என்ன நடக்கும்னா ரெட்டி ரெட்டியோட இருப்பாங்க, நாயுடு நாயுடோட இருப்பாங்க. ஆனால் அரசியல் வந்த பிறகு சந்திரபாபு நாயுடு கிட்ட பாதி ரெட்டியார் அங்க போயிருவாங்க. போனா அவர் அதிகாரத்துக்கு வந்துருவார். நாயுடு ஒழிக்கணும்னா நாயுடு பாதி நாயுடு எங்க போயிருவாங்க? ரெட்டியோட சேர்ந்துருவாங்க. இவர் ரெட்டி சிஎம் ஆயிருவார். இப்படித்தான். ஏன்னா சந்திரபாபு நாயுடு ஆகட்டும் ஜெகன்மோகன் ரெட்டி ஆகட்டும், இந்த ரெட்டியுடைய நாடாளு மன்ற உறுப்பினர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் பூரா யாரா இருப்பாங்க? ரெட்டி கவர்மெண்ட்ல நாயுடு இருப்பாங்க, நாயுடு கவர்மெண்ட்ல ரெட்டி இருப்பாங்க. இந்த பாதி சாஞ்சால அதிகாரத்துக்கு வந்துடலாம். ஆனால் நம்ம ஜெகன்மோகன் ரெட்டி என்ன பண்ணாருன்னா பழைய ஆட்களை பூராத்தையும் கழட்டி விட்டு இந்த தேர்தலில் புது ஆட்களை கொடுத்தாரு. பழைய ஆட்கள் எப்பவுமே ஒரு பெரிய வளையத்துல அதிகாரத்துல தொடர்புல இருப்பாங்க. ஆனா இது அவ ஜெகன்மோகன் ரெட்டி இதை கவனிக்க தவறி விட்டார். நாயுடு என்ன பண்ணாரு? நீங்க பவன் கல்யாண தூக்கி உள்ள போட்டார். முதல் அடி சறுக்கு யாருக்கு? ஜெகன்மோகன் ரெட்டிக்கு.
ஜெகன்மோகன் ரெட்டி.
பவன் கல்யாண ஆந்திரா முழுக்க அறிமுகமான ஒரு நடிகர்
அதுவும் இல்லாம அவர் தான் வந்து அடுத்த சிஎம்மா வருவாருன்ற அளவுக்கு ஒரு பெரிய ஒரு அவர் மேல கிரேஸ் அதிகமா இருக்கக்கூடிய மக்கள் இருந்தாங்க.
ஆஹ் பவன் பவன் கல்யாண. ரெண்டாவது, நீங்க குடும்பத்துக்குள்ளேயே குழப்பம்.
ஆமா, சொந்த தங்க சகோதரியே வந்து எதிர்கட்சியில இருக்கிற
சகோதரி அம்மா ரெண்டு பேருமே இந்த ஆட்சி மேல அவதூறு. அப்போ ஒரு ரெண்டு மூணாவது நாயுடுவை பிடிச்சி ஜெயில போட்டார். பார்ப்பதற்கு pavan Kalyan போறாரு, அவர் உள்ள விடல. உள்ள உடலைனோடையும் அவர் தெருவில் உட்கார்ந்து தர்ணா பண்றாரு. நாயுடு அழுகிறாரு. ஒட்டுமொத்த நாயுடு எந்த எங்க ரெட்டி கூட, அந்த ஜெகன்மோகன் ரெட்டி கூட அந்த நாயுடுகள் பூரா எங்க போயிட்டாங்க?
அது ஏர்போர்ட்ல வச்சு அவர் அங்கேயே அரெஸ்ட் பண்ணும்போது அது இன்னும் பெரிய அளவுல எல்லாருமே ஒரு அவர் மேல யார் எதிர்கட்சியில இருக்கக்கூடியவங்களா இருந்தா கூட பரிதாபப்பட்டு என்ன இப்படிலாம் பண்றாருன்ற மாதிரிலாம் ஒரு வயசுக்காவது கொஞ்சம் மரியாதை கொடுத்துருக்கலாம் அப்படின்னு.
ஏன்னா அவரு அவரு எழுபத்தி நாலு வயசு அவருக்கு. அப்போ அவர் அவர் குடும்பம் எல்லாமே. இன்ன விட பெரிய விஷயம், கிருஷ்ணா நதி தீரத்துல ஒரு சொகுசு மக்களா கட்டி வச்சிருந்தார் நாயுடு. புல்டோஸ் வச்சு உடைக்கப்படுகிறது. இப்படி அதை அதை விட இன்னொரு கொடுமை என்னன்னா, எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் ஏ எதிர்கட்சி அலுவலகம் கொளுத்தப்படும், எதிர்கட்சி குடும்பம் அடிக்கப்படும், விரட்டப்படும். இதுதான் இதை இதெல்லாமே நாயுடு சமூகம் மிகப்பெரிய அவமானத்துக்கு உட்படுத்தப்பட்டது. ஏதோ ரெட்டி ரெட்டி சமூகத்தால. இதை ஜெகன்மோகன் ரெட்டி கண்டும் காணாதது போல இருந்தார். அப்போ ஒட்டுமொத்த நாயுடு எங்க போயிட்டாங்க? சந்திரபாபு நாயுடு பின்னாடி போயிட்டாங்க. அப்போ பாதி ரெட்டி அந்த பக்கம் இருக்காங்க, இவர்கிட்ட இருந்த ரெட்டியே இருக்காங்க, நாயுடு முழுக்க அவர் இருக்காங்க. ஜெகன்மோகன் ரெட்டி பக்கம் இருந்த நாயுடுகளும் அந்த பக்கம் போயிட்டாங்க.
பிளஸ் pavan Kalyan வேற இருக்கிறாரு,
pavan Kalyan வேற, பிளஸ் பிஜேபி.
பிஜேபி. அங்க இந்துத்துவா வந்து தெலுங்கு தேசத்துல ஏற்கனவே அதிகமா இருக்கும். இந்துத்துவாவை கொண்ட பிஜேபி இருக்கிறது அது உங்களுக்கு ஒரு ஆடட் பிளஸ் பாயிண்ட் ஆச்சு.
அப்போ அத்தனை இதையெல்லாம் கவனிக்க தவறிட்டார் ஜெகன்மோகன் ரெட்டி. இப்பதான் முதல் முறை ஐந்து வருட முதலமைச்சர். அவருக்கு முழுக்க முழுக்க அவரோடு அமைச்சரவையில யாருன்னு கேட்டீங்கன்னா, ரோஜாவை போன்ற அரசியல் அரிச்சுவடியே தெரியாத மங்குனி அமைச்சர்கள். இந்த மங்குனி அமைச்சர்கள் பூரா நீங்க நாயுடு கிட்ட யார் இருக்கா? எல்லாம் மூத்த அந்த தொகுதியினுடைய கள நிலவரத்தை ஃபிங்கர் டிப்ல வச்சிருப்பான்.
எக்ஸ்பீரியன்ஸ்.
ஆனா நம்ம roja நகரிக்கு எங்க இப்பதான் போய் சேர்ந்துருக்கு. அஞ்சு வருஷம் முந்தி தான் நகரிக்கு அது செல்வமணி கூட்டிட்டு போய் வழி காமிச்சு விட்டுட்டு வந்திருக்காரு. அப்போ இதுதான் ஜெகன்மோகன் ரெட்டியினுடைய வீழ்ச்சி.
அது இல்லாம அவருடைய வாழ்க்கை வரலாறு, அதாவது ராஜசேகர் ரெட்டியுடைய வாழ்க்கை வரலாறா வந்து யாத்ரா அப்படின்னு சொல்லிட்டு மலைய மலையாள ஆக்டர் மம்முட்டி அவர்கள் நடித்த தெலுங்கு படம் அப்ப வந்து இருந்தது அவருடைய ஆட்சி வர்றதுக்கு முன்னாடி. அது அவருக்கு ஒரு பெரிய பிளஸ் பாயிண்டா இருந்தது போன வாட்டி அவர் வந்து ஆட்சி அமைக்கிறதுக்கு. இப்போ ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் இயர்ல யாத்ரா டூ வந்து ஜீவா அவர்கள் நடிச்ச ஒரு படம், அது வந்து ஜெகன்மோகன் ரெட்டியோட வாழ்க்கை வரலாறு. சோ இதெல்லாம் அவருக்கு வந்து ஆடட் பிளஸ் பாயிண்டா இருக்கும். நம்மளுடைய வாழ்க்கை வரலாறு பார்க்கும்போது கண்டிப்பா ஓட்டு வரும்னு நம்பிக்கிட்டு இருந்தாரு. பார்த்தா அந்த படமும் அவருக்கு பெரிய அளவுல கை கொடுக்கலன்ற மாதிரி தான் தெரியுது அவருடைய.
இல்ல அதாவதுமா ரெண்டு விஷயம் ஆந்திர அரசியல் பெருசா பேசுறாங்க. என்னன்னா, குடும்பமே எதிராக இருக்கு ஒண்ணு. ரெண்டாவது, இளைஞர்களை நிறைய இந்த இந்த முறை சீட்டு கொடுத்துருக்காரு.
ம்
பழைய ஆட்கள் போல எதிர்த்து வேலை செஞ்சிருக்காங்க. எப்பவுமே ஒரு எம்எல்ஏ, ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இருக்காருன்னா அவர் ஒரு பண்ணையார், ஒட்டுமொத்த அரசியலை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருப்பார். அவரை நீங்க புறக்கணிச்சு புது ஆள் கொடுத்தீங்கன்னா, புது ஆளு நீங்க தொகுதியை ஸ்டடி பண்றதுக்கு எங்க கம்மாவர் நாயுடு இருக்கா, எங்க ரெட்டி இருக்காரு, ரெட்டிக்காரர் இருக்காரு, பலிஜா நாயுடு எங்க இருக்காரு, இதை கண்டுபிடிக்கிறதுக்குள்ள அஞ்சு வருஷம் முடிஞ்சிடும். ஆனா மூத்த சட்டமன்ற உறுப்பினர் நீங்க நம்ம பிரசாந்த் கிஷோர் ஸ்ட்ராட்டஜி போடுற மாதிரி பிங்கர் டிப்புல லேப்டாப்ல வச்சிருப்பார். இதையெல்லாம் கவனிக்க தவறியதனுடைய விளைவு ஆட்சி ஏன் இழந்தோம், எதுக்காக இழந்தோம், என்ன ஏன் மக்கள் நம்ம புறக்கணிச்சாங்க அப்படிங்கிறத இன்னும் யோசிச்சுட்டு இருக்காரு. அரசியல் என்பது நேர் பாதை அல்ல, வளைந்து நெளிந்து வளைந்து நெளிந்து போகக்கூடிய பாதை. இத முதல் அஞ்சு வருஷத்துல ஜெகன்மோகன் ரெட்டி க கற்றுக்கொள்ள தவறிவிட்டார். இப்போ பாடம் படிச்ச பிறகு ஆட்சியை கைவிட்டு போயிடுச்சு, அதிகாரம் கையை விட்டு போயிடுச்சு.
இப்ப
இப்பதான் அவருக்கு தெளிவான பாடம் கற்றுக்கொள்ள ஆரம்பித்திருக்கிறார். அதனால இது முதல் ஐந்து வருடத்துல பலருக்கு ஏற்படுகிற சரிவு தான்.
சோ இந்த ஐந்து ஆண்டு வந்து அவர் நல்லா கத்துக்கிட்டு அடுத்த ஐந்து ஆண்டு அதுக்கான ப்ரிப்பரேஷனோட ஆட்சிக்கு அமைப்பாரு அப்படின்ற ஒரு பெரிய நம்பிக்கை வந்து அவருக்கு கொடுக்குறீங்கன்றது தெரியுது. சோ இவ்வளவு அழகா அவர் பத்தினதும் அவருடைய வளர்ச்சி பத்தியும் சொன்னீங்க, வீழ்ச்சி பத்தியும் சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.